Hi friends, welcome back our channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து முருகப்பெருமானை கும்பிட்டு கொண்டு இந்தியான் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான பதிவு என்னென்னா, என்னோட சேனல் வளமையாக பார்க்குறாக்களுக்கு தெரியும், நான் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறேன்னா. ஸோ அந்த வீடியோ தான் இது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் நான் எல்லாத்தையுமே சொல்லி கேட்குறேன். ஏனென்றால் என்னால் லாங் வீடியோஸ் டெய்லி அப்லோட் பண்ண இல்லாமல் இருக்குது. அதுக்கு காரணம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் வீடியோவில், நான் வந்து வேலைக்கு போகிறதால நேரத்தோடு போகணும். ஸோ மார்னிங் எழும்பி கோலமெல்லாம் போட்டு என்னால் வந்து பூஜை செய்ய இயலாது. அதனால் நான் வந்து விளக்கு மட்டும் வச்சுட்டு வேலைக்கு போயிடுவேன். ஆனாலுமே செவ்வாய்க்கிழமை மட்டும் நான் வந்து முருகருக்கு அபிஷேகம் எல்லாம் செய்து பூஜை எல்லாம் செய்து முடியத்தான் வேலைக்கு போகிறது. இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை என்னால் வந்து லாங் வீடியோ அப்லோட் பண்ண இயலாது. ஏனென்றால் வாய்ஸ் கொடுக்குறதுக்கான டைம் வந்து எனக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ நான் வேலைக்கு போயிருக்கிற நேரம் வீடியோ வந்து எடிட் பண்ணி வச்சிருவேன். இருந்தாலுமே ஈவினிங் வேலை விட்டு வந்து டயர்டாக இருக்கும். ஸோ வாய்ஸ் கொடுக்குறதுக்கு வந்து எனக்கு டைம் இல்லாமல் இருக்கிறபடியால் நான் வந்து ஈவினிங் என்னோடய வேலை எல்லாமே முடிச்சுட்டு தூங்கிடுவேன். ஸோ டைம் எப்போ கிடைக்குதோ அப்போ தான் நான் வாய்ஸ் கொடுத்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். அதனால தான் என்னால் வந்து லாங் வீடியோஸ் கண்டினியூஸாக தர இல்லாமல் இருக்குது. இனிமேல் வந்து டைம் கிடைக்கும்போது நான் வந்து பூஜை செய்து அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோவுக்குமே எனக்கு வாய்ஸ் கொடுக்க இன்றைக்கு தான் டைம் கிடைச்சது. ஸோ அதனால் வெள்ளிக்கிழமை இன்றைக்கு தான் வந்து நான் இந்த வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுத்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இந்த செவ்வாயுமே முருகருக்கு அபிஷேகம் செய்கிற மாதிரி எனக்கு ஐடியா இல்லை. வேலைக்கு போய் வரதால டைமுமே கிடைக்கிறது இல்லை பூஜைக்கான அரேஞ்ச்மெண்ட் செய்து வைக்கிறதுக்கு. அப்படி இருந்துமே முருகருக்கு அபிஷேகத்துக்குரிய பாலும் அவருக்கான வஸ்திரமுமே வாங்கி வச்சிட்டேன். இருந்தாலுமே வேலை முடிஞ்சு வரைக்குள்ள வெத்திலை தீபம் போடுறதுக்கான வெத்திலை எல்லாமே வாங்க மறந்துட்டு வந்துட்டேன். நைட் தான் யோசித்தேன் வெத்திலை தீபம் போடுறதுக்கான வெற்றிலையுமே வாங்க இல்லையேன்னு சொல்லி. ஸோ உடம்புமே கொஞ்சம் டயர்டாக இருந்தது. என்னோட பழைய வீடியோஸ் பார்த்துட்டு தான் தெரிஞ்சிருக்கும். நான் செவ்வாய்க்கிழமை வந்து வெற்றிலை தீபம் போடுறேன்னு சொல்லி சொன்னால் முதல் நாள் நைட்டு பூஜை பாத்திரங்கள் எல்லாமே கழுவி வச்சிருவேன். அதே மாதிரி ஹோல் கிச்சன் எல்லாமே மொப் பண்ணி வச்சிருவேன். ஆனால் இந்த திங்கட்கிழமை எதுவுமே செய்ய இல்லை, எனக்கு டைமுமே இருக்க இல்லை. வேலைக்கு போனதால் மார்னிங் வேலைக்கு போனால் ஈவினிங் தான் வீட்டை வருவேன். ஸோ அதனால் இந்த செவ்வாய் வந்து அபிஷேகத்தை நிப்பாட்டிட்டு அடுத்த செவ்வாய் ஸ்டார்ட் பண்ணுவோம்னு தான் இருந்தேன். இருந்தாலுமே மனசு வந்து கேட்க இல்லை. நைட் 9 மணிக்கு பிறகு தான் கடைக்கு போயிட்டு வெத்திலை பாக்கு எல்லாமே வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் வீடு வாசல் எல்லாமே நீட் பண்ணி மொப் பண்ணினான். வெத்திலை பாக்கு எல்லாமே வாங்கி வச்சுட்டு ஒவ்வொரு ஒரு வேலையாக செய்ய ஆரம்பிச்சிட்டேன். முதல்ல வந்து கிச்சன் எல்லாமே நீட் பண்ணி மொப் போட்டு விட்டுட்டேன். அதுக்கு பிறகு ஹோல் எல்லாமே மொப் பண்ணி வச்சுட்டேன். என்னோடய ரூமுக்குமே நான் அன்றைக்கு தான் ஒரு கபர்ட் வாங்கியிருந்தேன். ஸோ அதை எல்லாமே நீட் பண்ணி வச்சு ரூமையுமே நீட் பண்ணிட்டேன்.
எல்லா வேலையும் செய்து முடியவே நைட் 1 மணி ஆகிட்டு, அதுக்கு பிறகு எங்கே தூங்குறதுண்டு பூஜை பாத்திரங்கள் எல்லாமே கழுவி வச்சுட்டு, ஸோ ஒவ்வொரு ஒரு வேலையாக செய்து முடிய 2:30 3 மணி ஆகிட்டுது. அதுக்கு பிறகு நானுமே முழுகிட்டு வந்துட்டேன். முழுகிட்டு வந்த பிறகு என்னோடய பூஜைக்குரிய வேலைகள் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிலைவாசல் எல்லாமே தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கு பிறகு கோலமுமே போட்டு விட்டுட்டேன். கோலம் போட்டு முடிய என்னோடய அடுத்தடுத்த வேலையில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உருளி எல்லாமே வச்சு உருளிகளுக்கு வந்து தண்ணி ஊற்றி பூவுமே வச்சு விட்டுட்டேன். அதுக்கு பிறகு நிலைவாசலில் ஏற்றக்கூடிய விளக்குகள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து வச்சுட்டேன். நிலைவாசல் பூஜைக்குரிய எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்ச பிறகு முருகருக்குரிய அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே செய்ய வலிக்கிட்டேன். வெயில் காலம் என்றபடியால் பூக்களுமே பெருசாக இருக்கிறதில்லை. இருந்தாலும் இருக்கிற பூக்களை கொண்டு பூஜைகள் எல்லாமே செய்து முடிச்சிட்டேன். இந்த ரோஜா பூ வந்து எங்களை விட்ட பூத்தது. பட்டன் ரோஸ் இது சின்ன சின்ன பூவாக வந்து நிறைய கொத்து கொத்தாக பூக்கும். நாங்கள் வந்து ட்ரிம் பண்ணி விட்டுருந்தபடியால் ரோஜா செடியை நிறைய பூத்திருந்தது. ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை வந்து இந்த உருளிக்கு ரோஜா பூவை பிடுங்கி வச்சாச்சு. அதோட அரளிப்பூவுமே இருந்தது. ஸோ அரளிப்பூவையும் வச்சு இந்த உருளியை வந்து டெக்கரேட் பண்ணிட்டேன். மற்ற நாட்களில் பூஜை வந்து செய்யாதபடியால் பூக்களை வந்து பறித்து ஒரு பாக்ஸுக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். செவ்வாய்க்கிழமைக்கு வந்து எனக்கு நிறைய பூ வேணும் என்றதால் வழமையாகவே பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றிடுவேன். அந்த டைமுக்கு கோலம் போட்டு தீபம் ஏற்றுறதான் எனக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இந்த வெள்ளிக்கிழமையுமே நான் வந்து கோலம் எதுவுமே போட இல்லை. 5:30க்குள்ளே பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து தீபம் ஏற்றி முடிய வேலைக்கு போயிட்டேன். ஸோ அதனால தான் வந்து என்னால் ப்ராப்பராக வீடியோ எடுக்க இல்லாமல் போகும். ஏனென்றால் வீடியோ எல்லாம் எடுத்து பூஜை வந்து செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் எனக்கு வந்து 8-9 மணி ஆகிடும். ஸோ வேலைக்கு போக லேட் ஆகிடும்ன்றபடியால் நான் விளக்க மட்டும் வச்சு சாதாரணமாக கும்பிட்டு போயிடுவேன். உருளி எல்லாமே டெக்கரேட் பண்ணி முடிய முருகருக்கு வந்து அபிஷேகம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அபிஷேக வீடியோ வந்து மினி விலோக்காக போட்டிருக்கிறேன். அபிஷேகம் முடிய முருகருக்கான வஸ்திரமுமே சாத்தியாச்சு. இந்த வஸ்திரம் சாத்துறதுல தான் எனக்கு வந்து நிறைய டைம் எடுத்தது. ஸோ அன்றைக்கு வந்து சரியாகவே வர மாட்டேன்னுட்டது. கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி முருகருக்கு வந்து வஸ்திரம் சாத்தியாச்சு. அவருக்கு அன்றைக்கு வஸ்திரம் சாத்தினதில் எனக்கு வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அவருக்கான வஸ்திரம் வந்து சாத்தி முடிய வெற்றிலை தீபத்துக்கு எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் செய்து வச்சு வெற்றிலை தீபமே போடுறதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். செவ்வாய்க்கிழமையில் எனக்கு பூஜை செய்கிறதுக்கு நேரம் வந்து அதிகமாகவே எடுக்கும். முருகப்பெருமானுக்குரிய அபிஷேகங்கள் செய்கிறபடியால் வீட்டை இருக்கிறபடியால் லேட்டானாலுமே பரவாயில்லை. வேலைக்கு போகிறதால கொஞ்சம் அவசர அவசரமாக எல்லா வேலையுமே செய்கிற மாதிரி இருந்தது.
நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்னா, நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணினதுலேருந்து என்னோட வேண்டுதல் வந்து அரைவாசி நிறைவேறி இருக்குது. இன்னொரு அரைவாசி இன்னும் நிறைவேற இல்லை. அதுவுமே நிறைவேறும் என்ற நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி அதுக்கான சந்தர்ப்பம் வந்து இப்போ அமைஞ்சிருக்குது. அதாவது என்னோட வேண்டுதலில் முக்கால்வாசி இதுவரைக்கும் நிறைவேறிட்டுது. ஸோ இன்னொரு காவாசி தான் இருக்குது. நான் என்ன வேண்டுதல் வச்சிருக்கிறேன்ன்றது அந்த வேண்டுதல் வந்து ஃபுல்லாகவே நிறைவேறுற நேரம் நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக தாரேன். இப்போதைக்கு வந்து என்னால் சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்து என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. ஆனால் நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், நம்பிக்கையோட பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றுங்க, பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்டது எல்லாமே நடக்கும். நானுமே நம்பிக்கையோடு தான் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றினேன். அதோட வந்து முருகருக்கான அபிஷேகங்களுமே செய்து கொண்டிருக்கிறேன். வேல் வாங்கினதுல இருந்து முருகப்பெருமானை வாங்கினதுல இருந்து இப்போ வரைக்கும் நான் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே வெற்றிலை தீபம் போட்டு கொண்டிருக்கிறேன். ஸோ ஒரு கிழமை தான் என்னால் போட முடியாமல் போயிட்டு, ஸோ அதை வந்து இயற்கை அனர்த்தம். ஸோ அதனால் வந்து போட முடியாது. எதையுமே நம்பிக்கையோட வந்து செய்கிற நேரம் அதுக்கான பலன் வந்து கட்டாயம் கிடைக்கும். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நான் இந்த வீடியோக்கு வாய்ஸ் கொடுக்குற நேரம் எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அதாவது என்னோட வேண்டுதலில் வந்து அடுத்த ஸ்டெப் நடந்திருக்குது. அதனால தான் நான் இந்த விஷயத்தை வந்து சந்தோஷமாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கட்டாயம் எல்லாருமே பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுங்க. ஏற்றுனீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கான வேண்டுதல், உங்களோட மனசில் வந்து என்னென்ன ஆசை எல்லாம் இருக்கோ அது எல்லாமே நிறைவேறும். எதுவுமே நம்ம அவங்கள்ட்ட கேட்க தேவையில்லை. பிரபஞ்சத்திட்டையும் சரி, முருகப்பெருமான்கிட்டையும் சரி, எதுவுமே நம்ம இது வேணும் அது வேணும்னு கேட்க தேவையில்லை. உங்களோட அருள் இருந்தாலே காணும்னு சொல்லி கும்பிடுங்க. கும்பிட்டாலே முருகப்பெருமான்ற அருள் கிடைச்சாலே போதும், நம்ம ஆசைப்பட்டது நம்ம வேண்டியது எல்லாமே கிடைக்கும். எங்களோட வேண்டுதல் எல்லாமே சரியாக நடக்கும். நான் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போடுற நேரம் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், தடங்களாகவே இருந்தது. ஸோ நிறைய சோதனைகள் வந்திருக்குது. இப்போ தான் யோசிக்கிறேன், அவர் வந்து சோதித்து பார்த்துருக்கிறார். நான் வந்து எவ்வளோ சோதனை வச்சாலுமே நான் திருப்பி வந்து அவரை வணங்குறேனா இல்லைண்டா வெற்றிலை தீபம் போடுறேனான்னு சொல்லி சோதித்து பார்த்துருக்கிறேன். இருந்தாலுமே நான் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலுமே அதை தாண்டி அவருக்கு வந்து வெற்றிலை தீபம் எல்லாமே போட்டு அபிஷேகமுமே செய்து கொண்டு வாரேன் இது வரைக்கும். அதுக்கான பலன் தான் எனக்கு இப்போ கிடைச்சிருக்குது. ஸோ இன்னுமே முழுமையாக அந்த பலன் வந்து கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்குது. அதுக்காக இன்னுமே நான் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே எனக்கு எப்போ இயலுமோ அது வரைக்குமே நான் அவருக்கு வந்து அபிஷேகம் அலங்காரம் எல்லாமே செய்வேன். இது எல்லாமே நான் விருப்பப்பட்டு தான் செய்கிறேன். ஸோ ஒவ்வொன்றுமே வந்து நாங்கள் இஷ்டப்பட்டு செய்கிற நேரம் வந்து அது பெரிய கஷ்டமாகவே இருக்காது. நான் மார்னிங் எழும்பினிலிருந்து ஒவ்வொரு வேலையுமே பார்த்து பார்த்து செய்கிறேன். ஸோ முருகருக்கான அபிஷேகமாக இருந்தாலும் சரி, நிலைவாசல் பூஜையாக இருந்தாலும் சரி, கோலம் போடுறதா இருந்தாலும் ஒவ்வொன்றையுமே இஷ்டப்பட்டு செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் எனக்கு டைம் போகிறது கூட தெரியாது. பூஜை எல்லாமே செய்து முடிய கடைசி ஒரு 9 மணியாவது ஆகிரும். 4 மணிக்கு எழும்பினாலும் 9 மணி வரைக்குமே என்னோட பூஜை வேலையில் வந்து போய்க்கொண்டே இருக்கும்.
இதெல்லாமே எனக்கு கிடைச்ச பாக்கியம் என்று தான் நான் சொல்லுவேன். நான் ஆரம்பத்தில் எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கிறேன், முருகப்பெருமானுக்காகவே என்னை வந்து அர்ப்பணித்த மாதிரி எனக்கு ஒரு உணர்வு. டெய்லியுமே எனக்கு இப்பெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும் வந்து விருப்பம் இருந்தாலும் அதுக்கான டைம் கிடைக்காதபடியால் தான் நான் வந்து செவ்வாய் வெள்ளியில் எனக்கு கிடைக்கிற டைமில் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ நீங்கள் யாராவது இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்களா கட்டாயம் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து செய்யுங்க. அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பலன் கிடைக்கிறது கிடைக்காத ரெண்டாவது விஷயம், உங்களோட மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகும். ஸோ எவ்வளவு பிரச்சனையில் இருந்தாலும், எவ்வளவு மனசு வந்து கஷ்டத்தில் இருந்தாலும் இப்படியான பூஜை வேலையில் வந்து செய்கிற நேரம் மனசு வந்து லேசாகிரும். முருகருக்கான அபிஷேகங்கள் எல்லாமே செய்து முடிய நிலைவாசல் பூஜையுமே செய்ய வலிக்கிட்டேன். ஸோ நிலைவாசலுக்கு வந்து விளக்குகள் எல்லாம் ஏற்றி முடிய தீப ஆராத்தி காற்று கோலம் எல்லாம் போட்டு நிலைவாசலில் விளக்குகள் எல்லாம் ஏற்றி நிலைவாசலை பார்க்குற நேரம் நிலைவாசல் அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருக்கும். இதுவே நான் நிலைவாசலில் கோலம் போடாமல் இருந்தேன்னு சொல்லி சொன்னால் அன்றைக்கு அந்த அந்த நிலைவாசலை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் சேடாக ஃபீல் பண்ணுவேன். ஏனென்றால் கோலம் போட்டு இருக்கிறதுக்கும் போடாமல் விளக்கு வைக்கிறதுக்கும் அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். விளக்கு வைக்கிறதுக்கு முதல்ல சின்னதாக இருந்தாலும் ஒரு கோலம் கட்டாயம் போடணும். ஸோ உங்களுக்கு வந்து டைம் கிடைக்குதுன்னா கட்டாயம் நிலைவாசலில் கோலம் போட்டுட்டு விளக்கு வைங்க. அப்போ தான் பார்க்க வந்து அவ்வளோ ஒரு மங்களகரமாகவும் அழகாகவும் இருக்கும். நிலைவாசலுக்கு தீபம் காட்டி முடிய பூஜை அறையிலையுமே தீபம் காட்டுறேன். கட்டாயம் கோலம் போட்டு தெரிஞ்சவங்க மட்டும்தான் கோலம் போட்டு நிலைவாசலில் விளக்கு ஏற்றணும் வந்துல. கோலம் போட்டு தெரியாதிக்குமே எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சின்னதாக ஒரு கோலம் போட்டு விளக்கு வைக்கலாம். எனக்கெல்லாம் ஆரம்பத்தில் சுத்தமாகவே கோலம் போட தெரியாது. ஸோ நானாக வந்து ஒவ்வொரு கோலத்தையும் போட்டு போட்டு கற்றுக்கொண்டது. இப்போவுமே அவ்வளோ பெர்ஃபெக்டாக வர மாட்டேன்னு கேட்டால் கட்டாயம் இல்லை. இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்ச மாதிரி இப்போவுமே நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ கோலம் போட போடத்தான் அதுக்கான அந்த கை வந்து எங்களுக்கு படியும். ஸோ கோலம் நல்லா வரலையேன்னு சொல்லி யாருமே ஃபீல் பண்ண தேவையில்லை. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி விளக்கு வச்சு பூஜைகள் வந்து செய்யுங்க. கட்டாயம் நான் செய்கிற மாதிரி தான் பூஜைகள் செய்யணும், இல்லை வேறு யாக்கள் செய்கிற மாதிரி தான் பூஜைகள் செய்யணும் வந்து இல்லை. எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பூஜைகள் செய்தாலே அதுக்கான பலன் வந்து எங்களுக்கு வந்து கட்டாயம் கிடைக்கும். நிலைவாசலுக்கு தீபாராத்தி காட்டி முடிய ஊதுபத்தி காட்டுறேன். ஸோ கட்டாயம் ஊதுபத்தி சாம்பிராணி ரெண்டுமே நிலைவாசலுக்கு பூஜை அறைக்குமே காட்டணும். இன்னொரு விஷயத்தை பற்றியும் உங்களோட ஷேர் பண்ணணும். அதாவது என்னோடய சேனலில் வந்து 1000 சப்ஸ்கிரைபர்ஸை வந்து ரீச் பண்ண போகிறோம். 700 சப்ஸ்கிரைபர்ஸுக்கிட்ட வந்துட்டினோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் என்னோடய சேனல் வந்து Suba Kiru Lifestyle. So சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை வந்து பாருங்கள். ஸோ உங்களோட ஒவ்வொருத்தோட சப்போர்ட்டுமே எனக்கு கட்டாயம் தேவை. உங்களோட சப்போர்ட்டால் தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கிறேன். அதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே மாதிரி எப்போவுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஷேர் பண்ணினா தான் இப்படி ஒரு சேனல் வந்து ரன் ஆகுதுன்ட்டு எல்லாருக்குமே தெரிய வரும். ஸோ அவையிலுமே வந்து பார்க்குறாக்களுக்குமே இந்த வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவினம். வீடியோவையுமே ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதுங்க. ஸோ ஃபுல்லாக பார்த்தா தான் நான் என்ன சொல்ல வரேன், என்னோடய பூஜை வந்து எப்படி இருக்குன்றதையுமே உங்களுக்கு தெரிய வரும். ஊதுபத்தி காட்டி முடிய சாம்பிராணி காட்டுறேன் நிலைவாசலுக்கு. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் வந்து பால் சாம்பிராணி போடுறது நல்ல. நான் மார்னிங்கில் கப் சாம்பிராணி போட்டாலுமே ஈவினிங் வந்து பால் சாம்பிராணி போட்டுருவேன். சாம்பிராணி போடுற நேரம் வீடு ஃபுல்லாகவே புகை வரைக்குள்ள அதோட எனர்ஜியே வேறு லெவலில் இருக்கும். ஸோ அது எல்லாமே எங்களோட நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே ஒப்சர்வ் பண்ணிவிட்டு எங்களுக்கான பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டும்தான் கொடுக்கும். சாம்பிராணி காட்டி முடிய நிலைவாசலுக்கு கற்பூர ஆராத்தி காட்டுறேன். இப்படியெல்லாம் பூஜைகள் செய்கிற நேரம் நிலைவாசலில் எங்களோட குலதெய்வம் வந்து தங்கி நிற்பாருன்றது தான் ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் எங்களோட வீட்டுக்குள்ளே வாராக்கள் வந்து நெகட்டிவ் எனர்ஜியை வந்து இல்லாமல் பண்ணி பாசிட்டிவ் எனர்ஜியோட வந்து வருவினம். ஸோ அதுக்காகத்தான் நிலைவாசலில் வந்து விளக்குகள் வைக்கணும். அதே மாதிரி உருளி வச்சு பூ வைக்கிற நேரம் எல்லாமே எங்களோட நெகட்டிவ் எனர்ஜியை வந்து அந்த உருளி வந்து ஒப்சர்வ் பண்ணிடும். நீங்கள் யாராவது இப்படி ஃபீல் பண்ணியிருக்கிறீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். நான் வந்து உருளிக்கு வந்து பூவெல்லாம் வைக்க முடியும். அதை பார்க்குற நேரம் எனக்குள்ளேயே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து தானாக வரும். இந்த நிலைவாசல் பூஜை ஆரம்பித்ததுல இருந்தும் முருகப்பெருமானுக்குரிய அபிஷேகம் ஆரம்பித்ததுல இருந்தும் என்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே குறைஞ்ச மாதிரி எனக்கு ஒரு உணர்வு. வீடியோக்காக மட்டும் நான் இதை சொல்ல, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கூட நான் சொல்லியிருக்கிறேன். இந்த விளக்கு வச்ச வழிகிட்டல இருந்து முருகப்பெருமானுக்குரிய பூஜையில் வந்து செய்ய வழிகிட்டல இருந்தும் என்னோட கஷ்டங்கள் வந்து குறைஞ்சிருக்குது. ஸோ நான் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் முருகப்பெருமான்கிட்ட வந்து சொல்லிடுவேன். அதுக்கான தீர்வுமே எனக்கு கிடைக்கிற மாதிரி தான் என்னோட உணர்வு. ஃபைனலி என்னோட பூஜை எல்லாமே முடிஞ்ச பிறகு என்னோட நிலைவாசல் இப்படித்தான் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி.